megamalai அது எப்படி இருக்குது, எங்கே இருக்குது, அதுக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத பற்றிய காணொளி தான் இந்த காணொளி. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ்ச்சுவடின் வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ்சுவடு, தமிழில் பயணங்களை பதிவு செய்யும் உங்கள் செல்ல சேனல். இன்றைய பயணக்கதை மேகங்களால் மறைக்கப்பட்ட ஒரு சுத்தமான மலைப்பரப்பில் இருந்து. ஆம், இதுதான் நம் megamalai. megamalai தமிழ்நாட்டின் தென்கிழக்கு பகுதியான theni மாவட்டத்தில் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஒரு பார்வையினை மகிழ்விக்கும் இயற்கை சொர்க்கம். கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த மலைப்பகுதி பெரும்பாலும் மழை மேகங்களால் மூடப்பட்டு இருக்கும். அதனால் தான் இதற்கு megamalai என்று அழகாக பெயர் வைக்கப்பட்டது. மேகமலையில் பரந்த தேயிலை தோட்டங்கள், எப்போதும் பசுமை பூசிய மலைத்தொடர்கள், அருவிகள், வனவிலங்குகள், பறவைகள் என இயற்கையின் முழு வரவேற்பும் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மாய அருவி, megamalai வனத்துறை குடியிருப்பு மற்றும் வெண்ணி அருவி போன்ற இடங்கள் மயக்கும் காட்சிகளை வழங்குகிறது. மேகமலையை அடைய முதலில் திண்டுக்கல் அல்லது theni வரையில் ரயிலில் அல்லது பஸ்ஸில் சென்று அதிலிருந்து வாடகை வாகனம் அல்லது ஜீப்பில் செல்லலாம். சாலை வழி சிக்கலாக இருந்தாலும் பயணத்தின் முடிவில் கிடைக்கும் அழகு உங்கள் உள்ளத்தை கொள்ளையடிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. megamalai ஒரு வனப்பகுதி, பாதுகாக்கப்பட்ட பகுதியாக உள்ளது. யானைகள், மலைமான், சாம்பல் கழுகு போன்ற விலங்குகள் இயற்கையுடன் வசிக்கின்றன. பாதுகாப்பிற்காக வனத்துறையின் அனுமதி கண்டிப்பாக வாங்க வேண்டும். அதற்காக முன்பே திட்டமிடுவது நல்லது. மேகமலையில் அதிக அளவில் ஹோட்டல்கள் இல்லை என்றாலும் சில வனத்துறை குடியிருப்புகள் மற்றும் சிறிய ஹோம்ஸ்டேக்கள் இருக்கின்றன. இயற்கை அருகிலேயே உறங்கும் அனுபவம் கிடைக்க மறக்க முடியாத விஷயமாகும். நீங்கள் அமைதியையும் இயற்கையையும் விரும்புவராக இருந்தால் megamalai உங்கள் அடுத்த பயண இலக்காக இருக்கும். விதிமுறைகளை மதித்து சுத்தமாகவும் அமைதியாகவும் பயணம் செய்யுங்கள். நாம் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு அருமையான மலைப்பரப்பு இருக்கிறது என்பதையே பலர் அறியவில்லை. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நம் தமிழ் சுவடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அடுத்த பயண கட்டுரையில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
மேகமலையினுடைய கடைசி பாயிண்ட்டு. அங்கே எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் வனத்துறையால் இங்கே பாதுகாப்பு ஏற்பாடு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
பெரும் விபத்து ஏற்படுறதுக்கு முன்னாடி வனத்துறை இதை கவனத்தில் கொண்டு அந்த இடத்துல பொதுமக்களுக்கு பாதுகாப்பான ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். காரணம், பெரிய ஒரு விபத்து நடந்ததுக்கப்புறம் பாதுகாப்பு அரண் ஏற்படுத்துறதுக்கு முன்னாடியே தடுக்க வேண்டியது வனத்துறையினுடைய கடமை. அதனால் அதை சீக்கிரம் செஞ்சு வரும் சுற்றுலாவாசிகளுக்கு ஒரு சில வசதிகள் செஞ்சு தருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இதேபோல் அடுத்து ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். வணக்கம்.